அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா ஒரு முக்கியமான விஷயங்க. ஸோ என்னுடைய சப்ஸ்கிரைபருக்கு வந்திருக்கு. ஸோ அவங்க சேனலுக்கு இந்த ப்ராப்ளம் வந்திருக்கு. அவங்களுக்கு சொல்யூஷன் சொல்ல போகிறேன். ஸோ இந்த மாதிரி ப்ராப்ளம் உங்களுக்கும் வராமல் பார்த்துக்கோங்க. ஸோ இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். முக்கியமான பாலிசி பற்றி சொல்லியிருக்கேன். அது மட்டும் இல்லை, நீங்கள் புதுசாக யூடியூப் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா என்னுடைய முதல் நான்கு வீடியோ பாருங்கள். ரொம்ப ஈஸியாக நான் சொல்லி கொடுத்துருப்பேன். இப்போ நம்ம இந்த வீடியோக்குள்ளே டீப்பாக எக்ஸ்பிளைன் பண்ணிடலாம் வாங்க. முக்கியமான விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸோ இந்த விஷயத்தை நீங்கள் பண்ணாதீங்க. ஸோ நீங்கள் ஒருவேளை இப்படி பண்ணியிருந்தீங்கன்னா உங்கள் சேனலுக்கு warning வரும். ஸோ நீங்கள் வந்து அந்த வார்னிங்கை வந்து அப்ளை பண்ணணும். இல்லைன்னா உங்கள் சேனலுக்கு மானிடைஸ் வாங்க முடியாது. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ பார்த்தீங்கன்னா இவங்க என்னுடைய சப்ஸ்கிரைபர் தான். இவங்க மெம்பர்ஷிப்பில் இருக்காங்க. ஸோ இவங்க சேனலுக்கு ஒரு ப்ராப்ளம். ஸோ அதை நான் எப்படி க்யூர் பண்ணுறது, எதனால் வந்தது அப்படின்னு சொல்லிட்டு நான் சொல்கிறேன். இப்போ பாருங்கள், reminder you have community guidelines warning, you have the option of take a quick seven question training to have it expire in ninety days அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது கொடுத்த கொஞ்ச நாள்லேயே இது பண்ணிடணும். இல்லைனா இது இல்லைனா இது வந்து ஸ்ட்ரைக்காக மாறக்கூட வாய்ப்பு இருக்குது. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, ஸோ ஃபஸ்ட்டு இது எதுக்காக வந்துச்சுன்னு நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு எதுக்காக வந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, நேற்றுக்கு, அதாவது இந்த வீடியோ எப்போ பார்த்தாலும் சரி, பக்ரீத், அதாவது அந்த சமயத்தில் விலங்குகள், அதாவது அது ஓப்பனாக சொன்னால் எனக்கும் ஸ்ட்ரைக் வந்துடும். அதை நம்ம சாமிக்கு படைச்சிட்டு எல்லாருக்கும் கொடுப்போம் இல்லையா, ஆடு வெட்டி, அந்த மாதிரி ஒரு வீடியோ போட்டிருக்காங்க. ஸோ ஆக்சுவலி நல்லா புரிஞ்சுக்கோங்க, நமக்கு தான் அது கடவுள் சாமி. ஆனால் யூடியூப்க்கு பார்த்தீங்கன்னா அது வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் என்னென்னா ஒரு உயிரை துன்புறுத்தக்கூடாது. ஸோ அந்த பாலிசியில் போயிடும். அதுக்காக தான் உங்களுக்கு இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. நமக்கு தெரியும், நம்ம போட்டது ஒரு வேண்டுதல், ஒரு சாமி, ஒரு ஃபெஸ்டிவல். ஸோ நான் சொல்கிறது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா ஓப்பனாக சொன்னால் அதுக்கும் ஸ்ட்ரைக் கொடுக்க வாய்ப்பு இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்துட்டால் நீங்கள் அப்ளை பண்ணணும். இல்லை மானிட்டேஷன் அப்போது கண்டிப்பாக இந்த பாலிசியை காட்டி உங்களுக்கு ரிஜெக்ட் பண்ணிடுவாங்க. ஸோ அது எப்படின்னு பார்க்கலாம். ஸோ இது எங்கே போயிட்டு அப்ளை பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் இது மட்டும் இல்லை, வேறு ஏதாவது warning இருந்தால் கூட அந்த இடத்துல நீங்கள் செக் பண்ணிக்கோங்க. இப்போ பாருங்கள், நான் ஃபுல்லாக வெளியே வந்துடுறேன். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா கூகுளை ஓப்பன் பண்ணிக்கோங்க. கூகுளை ஓப்பன் பண்ணிக்கிட்டு யூடியூப் ஆடியோ லைப்ரரின்னு போட்டுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பார்த்தீங்கன்னா யூடியூப் ஆடியோ லைப்ரரியை ஓப்பன் பண்ணிக்கோங்க. இந்த இடத்துல தான் நமக்கு சேனல் அனலிட்டிக்ஸ் இல்லைனா இங்கே வேறு எதனா கூட இருக்கும். இந்த இடத்துல தான் warning சிம்பிள் வரும். ஸோ அப்படி இருந்தால் அதை நீங்கள் டச் பண்ணுங்கள். டச் பண்ணி க்ரீன் கலர் டிக் வர வரைக்கும் நீங்களே ஈஸியாக அப்ளை பண்ணிக்கலாம். எத்தனை டைம் வேணால் பண்ணிக்கலாம். உடனே டேக்கு டே இந்த இடத்த செக் பண்ணிகிட்டே இருங்க. ஸோ கண்டிப்பாக இந்த ரூல்ஸை நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போல் உங்கள் சேனலுக்கு ஏதாவது ப்ராப்ளம் இருந்தால் Eight nine four six zero one four double five seven இது என்னுடைய நம்பர். நீங்கள் மெம்பர்ஷிப்பில் ஜாயின் பண்ணிக்கிட்டு வாட்ஸ்அப்பில் சேட் பண்ணுங்கள், கண்டிப்பாக ரிப்ளை வரும். நல்லா புரிஞ்சுக்குங்க. மெம்பர்ஷிப்பில் உங்கள் சேனலுக்கு மானிடைஸ் ப்ராப்ளம் இல்லை உங்கள் channel I D verification, PIN verification இதை பற்றி ஏதாவது தெரிஞ்சுக்கணுன்னா ஜாயின் பண்ணிக்கிட்டு டவுட்டை கேட்டுக்குங்க. நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது தான், சரிங்களா? ஸோ இப்போ மெம்பர்ஷிப்பில் எப்படி ஜாயின் பண்ணுறதுன்னு பார்த்தீங்கன்னா, என்னுடைய யூடியூப் சேனலை ஓப்பன் பண்ணிக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு தெரியல, நிறைய பேர் இப்போ லைவில் கேட்டிங்க, நேற்று போட்ட லைவில். இப்போ சேனலை நான் ஓப்பன் பண்ணிக்கிட்டு ஜாயின் பட்டனை டச் பண்ணுங்கள். ஜாயின் பட்டனை டச் பண்ணிக்கிட்டு இந்த பிளாட்டினத்தில் தான் என்னுடைய நம்பர் இருக்குது, இதை நான் டச் பண்ணிக்கிறேன். இப்போது நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய ஜிபே பண்ணி நூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா பே பண்ணிவிடுங்க. பே பண்ணிவிட்டு நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள் தேவைப்படுறவங்களுக்கு, சரிங்களா? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா கண்டிப்பாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ஸோ நீங்கள் நல்லா புரிஞ்சுக்குங்க, நம்ம பார்வைக்கு பண்ணுறது கடவுளாக சாமியாக நினச்சாலுமே யூடியூப் சைட் பார்த்தீங்கன்னா அது பாலிசிஸ். ஸோ இதை வந்து நான் சொன்ன மாதிரி நீங்கள் சரி பண்ணுங்கள். இல்லைனாலும் நீங்கள் ஒன்ஸ் போயிட்டு அந்த இடத்துல செக் பண்ணி பாருங்கள், சரிங்களா? உங்களுக்கு ஏதாவது டவுட் இருந்தால் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்தடுத்து நான் வீடியோ ரெடி பண்ணுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நன்றி, வணக்கம்.